வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லியில் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. லைக் பூ வரலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, கொடி போகுதுன்னு கேட்டிருந்தீங்க, நிறையா மழை வருதுன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செடியை கட் பண்ணிவிட்டு என்ன மருந்து அடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி நிறையா பல விதமான கேள்விகளும் இருக்குது. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வின்டர் ப்ளஸ் இந்த ச மழை காலத்தில் ரைனிங் சீசனில் நம்ம என்ன மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் பூ வரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னாங்க, இப்போது விலை வந்து நல்லா தாறுமாறாக போயிட்டு இருக்க காரணத்தினால நம்ம அடிக்கிற மருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இன்றைக்கி காலையில் அடித்தா ஈவினிங்கில் வந்து பார்த்தா மழை வந்துடுது. ஸோ எனக்கும் அந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. நிறையா பூ வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு எனக்கும். ஏன்னா மழை இப்போ கண்டினியூஸாக பெஞ்சிக்கிட்டே இருக்கிற காரணத்தினால. பட் அந்த மாதிரி சமயங்களில் வந்து நம்ம கொஞ்சம் பொறுத்து கொஞ்சம் நிதானமாக தான் பண்ணணும். ஏன்னா மருந்து அடித்த உடனே மழை பெய்யறதுல வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. கொஞ்சம் வெதர் யாராவது நல்லா பார்க்க தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் வெதர் காஸ்ட் பா ஃபோர்காஸ்ட் பா பார்த்துக்குங்க. காலையில் அடித்து அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம மருந்து செடியில் அப்ளை ஆனால் கூட ஓரளவுக்கு போதும். ஈவன் நம்ம என்ன தான் மருந்து அடித்தா கூட மல்லி மல்லிகை செடியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து ஒளிச்சேர்க்கை வந்து கண்டிப்பாக நடக்கணும் பிளான்ட்ஸ்க்கு. ஏன்னா வந்து மல்லி வந்து it's not for shadow crop. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஏதோ ஒரு த நிழலில் வளர்கிற ஒரு தாவரம் கிடையாது. இது வந்து கம்ப்ளீட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுக்கு வந்து ஒரு சன்லைட் வேணும். அதனால் வந்து மல்லியை பொறுத்த வரைக்கும் சன்னில் தான் நல்லா வரும், நல்லா ஒரு சூட்டில் தான் நல்லா வரும். ஸோ லாஸ்ட் இயர் எப்படி இருந்தது அப்படின்னா, மழை வந்தது, கூடவே வந்து பார்த்திங்கன்னா பகலில் வந்து நல்லா வெயில் அடிக்கும். பட் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் it's not suitable for the malli plants. அதனால் செலவு பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணுங்கள். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் நீங்கள் நான் என்ன சொன்னேனோ அதே மாதிரி தான் ஃபோர்காஸ்ட் பார்ப்பேன். பார்த்துட்டு எனக்கு இந்த எப்போல்லாம் மழை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு பார்ப்பேன். இன்றைக்கி மருந்து அடித்தேங்க, இன்றைக்கி ஈவினிங் வரைக்கும் எனக்கு மழை இல்லை, அதனால் எனக்கு வந்து ஓகே, நான் தப்பிச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வரும் சமயத்தில் தான் என்ன பண்ணணும், நம்ம செடிகள் வந்து அரும்பு கட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், புதுசாக துளிர் வந்து அந்த துளிரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அரும்பு கட்டியிருக்கு பார்த்துங்க. இப்போ இந்த மாதிரி அரும்பில் வந்து நம்ம என்ன மாதிரி மருந்து நம்ம அடித்து கொஞ்சம் டெவலப் பண்ணலாம். ரெண்டாவது வந்து செடியை கட் பண்ணால் என்ன மருந்து அடிக்கலாம், இந்த மழை சீசனில் என்ன மருந்து அடிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மொக்குப்புழு பிரச்சனை, நம்ம அந்த வேரழுகல் பிரச்சனை, இதெல்லாம் நம்ம வந்து எப்படி சமாளிக்கலாம்னு பார்த்தா இந்த ஒன் பை ஒன்னாக நம்ம போயிடலாம். இந்த முறை வந்து சிறப்பான மருந்து, நான் எப்போவுமே என்னுடைய ஃபேவரட்டான மருந்து, நான் வந்து அடிக்கடி பயன்படுத்துகிற மருந்து, is always my favourite, always in top priority for this medicine. என்னோடய என்னோடய தோட்டத்தில் நான் அடிக்கடி பயன்படுத்துகிற மருந்து இந்த மருந்து தான். அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா மார்க்கர்.
பேந்தால், ரொனோஃபின் அண்ட் ஃபிடா. இது நாலும் வந்து பார்த்திங்கன்னா நாலும் சூப்பரான மருந்து. இதில் எத் எத்தனை கெமிக்கல் சொல்லட்டுமா? இதில் ஏழு கெமிக்கல் இருக்குது. என்னென்ன கெமிக்கல் பார்த்தீங்கன்னா, மார்க்கர் மார்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா பிஃபித்ரின் இருக்குது, பேந்தாலில் பேந்தோடைட், அதுக்கப்புறம் ரொனோஃபினில் வந்து பேரிபாரிக்ஸ்ஃபன், டெனோஃபி டெனோஃபிரன், அதுக்கப்புறம் டேஃபென்த்ரியன். இதில் மூணு கெமிக்கல் ரெனோஃபினில். ஃபிடாவில் வந்து ஃபெப்ரோனில், லாம்டா. அதிகபட்சமாக நீங்கள் எந்த ஒரு புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல், எந்த விதமான ஒரு செடிக்கு நீங்கள் வந்து கெமிக்கல் வைஸ் நீங்கள் வந்து பிளான்ட்டை காப்பாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த கெமிக்கல் கண்டிப்பாக தேவைப்படும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா மைத்ரின் இருக்குது, சைபர் மைத்ரின் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் நம்ம சில மருந்துகளை வந்து நம்ம மாற்றி கொடுக்கும்போது லைக் என்னென்னா எக்லாஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மவுண்டோ எனர்ஜி, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நம்ம மாற்றி மாற்றி கொடுக்குறோன்றதுனால. சரி, நம்ம ரொம்ப சொன்னோம்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. இந்த வீடியோவில் வந்து என்னன்றதை நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். இந்த இன்றைக்கி நான் வந்து பயன்படுத்தின மருந்து இது நான் பயன்படுத்தினேங்க என்னோடய தோட்டத்தில். கூட வந்து அடிஷ்னலாக நான் என்ன பயன்படுத்தினேன் அப்படின்ட்டு நீங்கள் கேட்கலாம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து சல்ஃபர் வந்து நான் பயன்படுத்தினேங்க. சல்ஃபர் வந்து பயன்படுத்தினா ஒரு இது நான் மருந்தோட அளவு எப்படின்னா, மார்க்கர் இருபது எம்எல், பேந்தால் இருபது எம்எல், இது வந்து பத்து லிட்டருக்கு நான் சொல்கிறது. இதுவே நீங்கள் வந்து ஒரு லிட்டருக்கு நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் மார்க்கர், ஒரு லிட்டருக்கு ரெண்டு எம்எல் பேந்தால், ரொனோஃபின் வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல், ஃபிடா வந்து ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் வந்து ஒரு லிட்டருக்கு அஞ்சு கிராமு. அதேமாதிரி நியூட்ரிஃபாஸ்ட்டு, ஸ்டெயின்ஸு, இது எதோட வச்சிங்க மைக்ரோ ஃபுட், இது வந்து ஒரு லிட்டருக்கு அஞ்சு கிராம். இப்போது கொசாமில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கைண்ட் ஆஃப் சல்ஃபர் வெரைட்டி. இதில் வந்து டாட்டா கம்பெனியில் கூட வருதுங்க. நிறைய கம்பெனியில் இருக்குது. இதில் வந்து கொசாமிலும் டாட்டாவும் நல்லா இருக்குது, அதை ஒன்று வாங்கிக்கிங்க. அதேமாதிரி ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வர க நியூட்ரிஃபாஸ்ட்டு எம்என் மிக்சர் அது வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது, அது கூட வாங்கிக்கிங்க. அதேமாதிரி அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் எல்லாம் தெரியும். கொசாமில்ல வர சல்ஃபரும் சரி, எம்என் மிக்சரும் சரி, இது ரெண்டுமே காம்பினேஷன் என்ன பண்ணுன்னா வெள்ளை வெள்ளேர்னு பூ வரும், நல்ல பூ வந்து பெருவிட்டு பூவாக இருக்கும், நல்லா பெரு பெருசாக இருக்கும். அதில் பூ நிறையா வரதுக்கான ஒரு முன்னேற்பாடு பண்ணும். பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரு, அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் க்ரோவிங்கு, எக்ஸலண்ட் ஈல்டு, இதெல்லாம் பண்ணும். இதில் நம்ம ஸ்டெ ஸ்டெயின்ஸில் எம்என் மிக்சரில் வந்து நிறைய அதில் வந்து நுண்ணூட்டச்சத்து கலவை இருக்குது. என்னென்ன பார்த்தீங்கன்னா என்பிகே இருக்குது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷு, அதுக்கப்புறம் மெங்கனீஸ் இருக்குது, எம்என் அஞ்சு பர்சன்ட்டு, அஞ்சு பர்சன்ட் நைட்ரஜன் இருக்குது, பதினஞ்சு பர்சன்ட் பாஸ்பரஸ் இருக்குது, டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பொட்டாஷ் இருக்குது, ரெண்டு பர்சன்ட் ஜிங்க்கு, ஒரு percent iron, point eight percent வந்து மெ மெக்னீஷியம் இருக்குது, zero point five percent copper இருக்குது, அதுக்கப்புறம் பாயிண்ட் சிக்ஸ் ஜீரோ வந்து போரான் இருக்குது. இப்போ நம்ம போரான் வந்து இதுலேயும் இருக்குது. இது போக வந்து நம்ம போரான் வந்து செப்பரேட்டாகவும் நம்ம பயன்படுத்துகிறோம். போரானோட தேவை வந்து is very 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 important நமக்கு. போரான் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எருக்கஞ்செடி யாராவது பார்த்துருப்பீங்க. அந்த எருக்கஞ்செடியில் வந்து போரான் சத்து வந்து நல்லா அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் வந்து கட் பண்ணி அதை துண்டு துண்டாக கட் பண்ணி ஒரு ட்ரம்மில் போட்டு த மாட்டு கோமியத்தோடவோ போட்டு இல்லை சாதாரண தண்ணியில் கூட போட்டு நீங்கள் முக்கி வச்சு அந்த தண்ணி வந்து ஒரு பத்து நாள் கழித்து நீங்கள் எடுத்து கூட நீங்கள் தெளிக்கலாம். பட் அது ரிசல்ட் வைஸ் பார்த்தா நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. தென்னை மரங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்குங்க. சரி, இப்போ நம்ம தோட்டத்தில் நீங்கள் பார்க்குற இந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டெய்லி பேசிஸில் ஒரு அறுவடை வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைய விலையை கூட பார்த்திங்கன்னா நான் கேள்விப்பட்டேன் எட்நூறுபா போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. So really excellent. நம்ம இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஜிப்ராலிக் ஆசிட் சொல்லியிருந்தோம். Gibberellic acid really helpful to me. நான் ஜிப்ராலிக் ஆசிட் அடித்ததுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் பூ நல்லா திரண்டு வந்தது எனக்கு. ஸோ நம்ம இந்த முறை வந்து என்ன பண்ண போகிறோம்னா விப்புல் நம்ம வந்து மருந்து அடிக்க போகிறோம். விப்புல், அந்த விப்புல் வந்து பார்த்திங்கன்னா நியூ பிரான்ச்சு, நியூ ஃப்ளவர் இதெல்லாம் நிறையா வரும். பத்து லிட்டருக்கு பத்து எம்எல் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா இது நான் ஏற்கனவே உங்களுக்கு பல தடவை சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா இது கோரமண்டல் கம்பெனியில் வர ஒரு பிராண்டுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து மார்க்கெட்டில் இருக்குது. இது வந்து இதில் கெமிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரியா கான்டர் ட்ரியா கான்டனல் இந்த மருந்து வந்து இதில் இருக்குதுங்க. இந்த மருந்து நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்க அப்படின்னா விப்புல் மருந்து பிளான்ட் க்ரோத்தும் ஈல்டுக்கும் வந்து பயங்கரமாக சூப்பராக எடுத்து கொடுக்குங்க. இது அந்தளவுக்கு வந்து எக்ஸலண்ட்டான ஒரு ப்ரொமோட்ஸு. இதை வந்து டானிக்குன்னு சொல்லுவாங்க. இதை யூஸ்வலாக பார்த்தா இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் என்ன சொல்கிறது, அந்த இந்த அந்த இதுலேருந்து எடுத்து தருவாங்க. அந்த என்ன சொல்கிறது உங்களுக்கு பூ அதிகமாக வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி தருவாங்க. இதில் இன்னொரு குழப்பம் என்ன நீடிக்கும் அப்படின்னா, சில ஏரியாவில் வந்து நிறையா மழை இருக்கும், சில ஏரியாவில் கொஞ்சம் வெயில் இருக்கும், சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டமாக இருக்கும். அதனால் ஏரியாவை பொறுத்து நம்ம அடிக்கிற மருந்து வந்து வேலை செய்யும்போது சில இடங்கள் எக்ஸலண்ட்டாக இருக்கும், சில இடங்களில் கொஞ்சம் டவுன்ஃபாலாக இருக்கும். இது வந்து கிளைமேட்டு தான் நம்ம மேஜராக நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம் இந்த சுச்சுவேஷனில். அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ இந்த மாதம் ஆல்மோஸ்ட் முடிய போகுது, நவம்பர் முடிய போகுது இல்லையா? அடுத்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா டிசம்பர் மாதம் ஒரு மாதம் வச்சுட்டு, ஸோ I hope நான் வந்துட்டு பொங்கல் க முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து செடியை வந்து கட் பண்ண போகிறேன். ஏன்னா பொங்கல் வரைக்கும் நான் வந்து I can be sustainable. ஏன்னா பொங்கல் வரைக்கும் ஒரு அஞ்சு கிலோ பத்து kilo whatever is coming for me is good rate வந்து நல்லா போகும் அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பொங்கலுக்கு அப்புறம் நான் கட் பண்ணி விட்டேன்னா ஒரு ரொம்பலாம் கட் பண்ண மாட்டேன். நான் வந்து மேக்ஸிமம் வந்து ரெண்டு செடிக்கு நடுவில் நம்ம உள்ளே போகிறதுக்காக என்ன தேவையோ அது மட்டும். நம்ம ஒரு சலூன் போய் நம்ம எப்படி ஹேர் கட் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் ஒரு கிராப் மாதிரி தான் கட் பண்ண போகிறேன். ஒரு ரொம்ப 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 கம்மியாக தான் கட் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே எனக்கு வந்து மறுபடியும் ஈல்டு வரணும். That means இந்த ஃபெப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் எனக்கு ஈல்டு வந்துடணும் பதினஞ்சு நாளுக்குள்ளே. ஸோ ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து பொங்கல் வந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போதுலாம் முடியுதுன்னா நான் கட் பண்ணி விட்டால் ஒரு ஃபெப்ரவரி அஞ்சு நாளுக்கெல்லாம் எனக்கு வந்து ஈல்டு வந்துடணும். அந்த மாதிரி தான் ரொம்ப பிடிச்சி நம்ம கட் பண்ணோம்னாங்க அது செடி வளர்ந்து பிரான்ச் எடுத்து அது நீளமாகி அதுக்கு ஒரு மெச்சூர்டு வர வரதுக்கு ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி டேஸ் ஆகிடுது. நல்ல அறுவடை வரும்போது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு அப்புறம் என்னங்க பண்ணுறது? அதனால் நீங்களும் கட் பண்ணும்போது ஸோ ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை கன்சிடர் பண்ணுங்கள், ரீகன்சிடர் பண்ணிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். இது வந்து என்னோடய தோட்டத்தில் நான் க கிடைச்ச என்னுடைய நான் கட் பண்ணி விட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மண் போட்டு பதியம் போட்டு இந்த மாதிரி வச்சேங்க. வச்சதுக்கப்புறம் ரீக்ரோத் எக்ஸலண்ட் ஆகுது. எனக்கு வந்து வாங்குற செலவு மிச்சமாகிடுச்சு. இப்போ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், பேந்தால் மார்க்கர் ரெனோஃபின் ஃபிடா, இது வந்து புழு பூச்சி பூர மருந்துங்க. இது வந்து எக்ஸலண்ட் ரிசல்ட். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் கேட்குது இது, மொக்கு புழுக்கு எல்லாத்துக்கும். இது வந்து ஆர்சிஎஸ் கம்பெனியில் வர சல்ஃபர் எயிட்டி பர்சன்ட் டபிள்யூடிஜி. இது வந்து சல்ஃபர் நல்லா இருக்குது. இது விப்புல், இது வந்து சூப்பரான மருந்துங்க, டானிக் நல்லா வேலை செய்யுதுங்க. இது போரனல் போரான் வாட்டவர் சொல்லுவாங்க. இது அடுத்தது வந்து ஸ்டெயின்ஸ் கம்பெனியில் வர எம்என் மிக்சர். நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு my சேனலுங்க. Thank you.